அனைவருக்கும் வணக்கம் நம்மளுடைய சினிமாவை வந்து இன்னொரு கண்ணாக பாதுகாக்கக்கூடிய பிரஸுக்கு ஆன்லைன் மீடியா அத்தனை ஊடகங்களுக்கும் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கும் இந்த டைட்டிலே பார்த்துருக்கீங்க பூர்வீகம் இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உண்டு அதை மிக தெல்ல தெளிவாக இந்த படத்தின் மூலம் சொல்லியிருக்காங்க இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் டாக்டர் முருகானந்தம் அவர்கள் முதல் படமே முத்திரை பதித்திருக்கிறார் ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு நல்ல படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் ஒரு நல்ல கதை அமைகிறதும் ரொம்ப கஷ்டம் அதை எடுத்து முடித்து கொண்டு வந்து ரிலீஸ் கொண்டு வர்றது அதை விட பயங்கரமான சிரமங்கள் இருக்குது இந்த பூர்வீகம் படம் நம்ம நீங்கள் எல்லோரும் படம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க நான் மூணு டைம் படம் பார்த்துட்டேன் இந்த படம் ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போதே நம்ம ஊரில் நிறைய பேரை மிஸ் பண்ணியிருப்போம் அண்ணன் தம்பி சொந்தம் உறவுகள் எல்லோரையும் மிஸ் பண்ணியிருப்போம் ஒரு நிமிஷம் இந்த படம் யோசிக்க வைக்கும் உதாரணத்துக்கு இந்த படம் பார்த்த உடனே எனக்கு சேரன் சாருடைய ஞாபகம் வரும் அடிக்கடிக்க ஓப்பனிங்கில் வர அந்த சாங்கே வந்து தயாரிப்பாளர் இவர் தான் பாடினார் இது யாருக்குமே தெரியாது நான் படம் பார்க்க கூட தெரியாது ஒரு யதார்த்தமான ஒரு குரல் பதிவு இருந்தது ஸோ அதை பார்க்க பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து அப்படியே ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது இறந்த ராசு மதுரவன் சாருடைய ஞாபகம் வரும் இந்த படத்தை பார்க்கும்போது எல்லாருமே இன்றைக்கி கமர்ஷியல் சினிமாவுக்கு போயிட்டுருக்க மத்தியில் இந்த பூர்வீகத்தை மிக சிறப்பாக தயாரித்திருக்கக்கூடிய முருகானந்த சார் மேலும் மேலும் படம் தயாரிக்கணா இப்படிப்பட்ட படங்கள்லாம் வரணும் நீங்கள் தான் மீடியாவில் இருக்குன்னு நினச்சா ஒரே நாளில் ஒரு பாசிட்டிவ் திங்க் எழுதுனா மக்கள் மத்தியில் போய் சேரும் எல்லாருமே வந்து பணம் போட்டு படம் எடுக்கணும் சினிமாக்குள்ளே வந்தால் யாரும் எடுக்க முடியாது ஒரு நல்ல படைப்பு எடுக்கணும்னு ஒரு தயாரிப்பாளர் வந்தால் ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி உருவாக்க முடியும் அந்த விழிப்புணர்ச்சி ஒரு ஒற்றுமை இது எல்லாமே இந்த படத்தில் இருக்குது இந்த படம் இதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன் எல்லாமே சிறப்பாக இந்த படத்தை கொண்டு போய் ரீச் பண்ணணும் இதில் நடிச்சிருக்கக்கூடிய போஸ் வெங்கட் பார்த்திங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இந்த படத்தில் நடிச்சிருப்பார் ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் அதே போல் நம்மளுடைய ப்ரொடியூசர் அவருடைய ஓப்பனிங் சீன்லாம் பார்க்கும்போது கண்ணீர் வரும் அப்படி அளவுக்கு ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் தன்னுடைய யதார்த்தத்தை இந்த படத்தில் இருக்கும் இந்த படத்தில் இருக்கிற எல்லாமே யதார்த்தமாக அமைஞ்சிருக்கும் இந்த மண்ணை காப்பாற்றுவதை காட்டிலும் இந்த படம் வெளியே கொண்டு வருவதற்கு மிக மிக சிரமமாக பல போராட்டங்களை பண்ணி இந்த படத்தை வெளியே கொண்டு வராது இது போல் ஒரு படம் வெளியே வந்தால் தான் ஒரு தயாரிப்பாளர் இல்லை இதில் வேலை செஞ்சுருக்க அத்தனை பேருக்கும் ஒரு பேர் கிடைக்கும் புகை கிடைக்கும் பணம் கிடைக்கிறதை காட்டிலும் ஒரு படத்தினுடைய வெற்றி அடுத்த படத்தில் எவ்வளோனா சம்பாதிக்கலாம் கோடி கோடியாக நம்ம சம்பாரிச்சிக்கலாம் ஒரு வெற்றி படம் அமைகிறது ஒரு இயக்குனருக்கும் சரி ஒரு தயாரிப்பாளருக்கும் சரி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் பிரஸில் இருக்கிற அத்தனை பேருடைய கடமை இது ரொம்ப நல்ல படம் எனக்கு சேரன் சார் அதுக்கப்புறம் ஒரு யதார்த்து இந்த படத்தில் இருந்து இறந்த காசு மதுரன் சாரை போல படத்தை போல எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது இந்த படத்தில் நீங்கள் தான் அதை கொண்டு போய் சேரணும் பல சிரமங்களுக்கு மத்தியில் இந்த படம் வெளியே வருது படத்தை வெளியே கொண்டு வரதே அவ்வளோ சிரமம் இருக்குது திரையரங்கு கிடைக்கிறது இல்லை காரணம் நிறைய படங்கள் வருது யாரையும் குறை சொல்ல முடியல அவ்வளோ சிரமத்துக்கு மத்தியிலும் இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கு முன் வந்திருக்கக்கூடிய திரு மோகன் சார் அவர்களை வந்திருக்காரா மோகன் சார் அவர்களை நான் ரொம்ப மதிக்கிறேன் நான் யாருன்னு பார்க்கல இப்போ பார்த்து இவர் தான் போது இப்போ எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது ஒரு ஒரு படத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க ஒரு சின்ன படத்தை இதையெல்லாம் கடந்து இந்த படத்தை வெளியீடு செய்யறதுக்கு வந்திருக்கார் பாருங்க இவர் தான் சினிமாவை நேசிக்கிறார் ஏன்னா ஒரு படத்தை பார்த்து இந்த படத்தை வெளியே கொண்டு வரணும் நினைக்கிறார் பாருங்க இன்றைக்கி சினிமாவில் வந்து பணத்துக்காக இருக்கிறவங்களுக்கு மக்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கணும் இன்னைக்கு எல்லா படமே லாஸு அதை மீறி ஒரு விநியோகஸ்தர் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறாருன்னா தயாரிப்பாளர்களுக்கு மீறி சிரமத்தை ஒரு இருக்கு இது பணத்துக்காக இவர் நினச்சிருந்தாருன்னா இந்த பணத்தை வேறு பெரிய ஆர்டிஸ்ட் மேலே போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கலாம் இது ஒரு மக்களையும் மண்ணையும் சார்ந்து பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த படம் வந்திருக்கு இந்த படத்தை தயாரித்திருக்க மீண்டும் மீண்டும் சொல்ல காரணம்னா இவர் முருகானந்த் சார் ஒரு டாக்டர் எனக்கு ரொம்ப வந்து இந்த கொரோனா டைமில் இவர் யாருன்னு எனக்கு தெரியாது ஒரு தயாரிப்பாளருன்னு கூட எனக்கு தெரியாது ஒரு இயக்குனர் மூலம் அறிமுகமாகி இந்த கொரோனா காலகட்டத்தில் நிறைய தயாரிப்பாளருடைய உறுப்பினர்கள் சிரமப்படுகிற போது உடனடியாக அவர்கிட்ட சொன்னேன் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து தயாரிப்பாளர்களை கொரோனாவில் அவர் காப்பாற்றிருக்காரு ஏர் ஒரு நூறு ரூபாய் வாங்காமல் காப்பாத்திருக்காரு அப்படி ஒரு நல்ல மனிதர்களுக்கு இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கும் என்னுடைய உறுதுணையாக இருக்க வேண்டும் தான் நான் இங்கே வந்தேன் வேறு எந்த நோக்கமும் இல்லை இந்த படம் வெளியே வருவதற்கு யார் தடுத்தாலும் அதை சந்திக்க நான் ரெடியா இருக்கேன் படம் வரும் வந்தே தீரணும் யாருன்னா வரட்டும் அதை பத்தி கவலைப்படலை ரெண்டாயிரத்தி இருபது இருபதுல தேட்டர் இல்ல கொடுக்க மாட்டாங்க ஆமா பெரிய படம் வரும்போது தடுப்பாங்க எல்லா படம் தடுப்பாங்க ஆமா எல்லா படம் தடுப்பாங்க இன்னொரு பிரஸ் மீட் நடக்கும் அதில் சொல்லுவோம் ஏன்னா ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேக்கறதுதான் அண்ணன் சீமா அண்ணன் மைக்களை கற்றுக்கிட்டே இருக்கார்ல எப்போ பாரு மண்ணுக்காக மக்களுக்காகன்னு இந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொல்லும் இது ஒரிஜினல் படமாக உண்மையாக எடுத்துருக்காங்கன்னு அவ்வளோ கருத்துள்ள படத்தை ஒட்டு மொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்து கொண்டாடி இந்த படத்தை வெளியே வர்றதுக்கு போராடணும் ஒரு நல்ல படத்துக்காக தானே நம்ம முயற்சி பண்ணுறோம் ஒரு நல்ல விமர்சனத்துக்கு தான் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க உங்களுக்கு தெரிய மனசாட்சி பிறகு அந்த படத்தை நம்ம பார்த்தோம் உண்மையான உணர்வு இருக்குது இதை தயாரித்தருடைய நிலமை பாருங்கள் இது பணம் வரும்னு நினச்சிருந்தால் அந்த படம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை ஒரு நல்ல படம் நல்ல கதை அந்த கதையை கொண்டு போய் சேர்த்தா தான் அந்த படத்துல வெற்றி அடையும் இந்த வெற்றி தான் அந்த தயாரிப்பாளர்கள் தொண்ணூ படம் பிரச்சனை அதுதான் கொண்டு போய் சேர்கமில்ல இது வரைக்கும் தேட்டர் கிடைக்கல சரிங்களா அவர் கேட்கிறாரு இதுவரைக்கும் தியேட்டர் கிடைக்கல யார்கிட்ட போய் கேக்குறது ஒரு நல்ல படத்துக்கு நூறு தேட்டர் கிடைக்கல உள்ள கிடைக்கல கிடைக்கல எல்லாத்துலயும் சிரமம் இருக்கு கொண்டு போய் சேர்க்கறதே வித்தாதானே முன்னாடி எல்லாம் பூஜை போடும்போது படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க வருவாங்க

பட் என்னன்னா இந்த சப்ஜெக்டை வந்து ரொம்ப போல்டா எடுத்து மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் நம்ம கொடுக்கும் பொழுது இந்த சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் தொய்வு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும் ஆனா கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா வகையான மக்களுக்கும் தேவையான ஒரு ஆண் ஒரு பெண் ஒரு வயதானவர் குழந்தைகள் எல்லாத்துக்கும் தேவையான கண்டென்ட் இந்த படத்துல இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அர்பனைசேஷன்னால் இன்னைக்கு எவ்வளோ வந்து விவசாயம் வந்து குறைஞ்சிருச்சு விவசாயிகள் வந்து குறைஞ்சி போயிருக்கிறாங்க அதுக்கடுத்து மண்ணுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு வந்து ரொம்ப கம்மி ஆகிடுச்சு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்டிவிட்டி அதிகமாயிடுச்சு அதற்கடுத்து கார்பரேட்டினுடைய இது அதிகமாகிடுச்சு இன்றைக்கி வெங்காயம் தக்காளி இந்த விலைகள்லாம் வரும்பொழுது வில அது போச்சுன்னு சொல்கிறாங்களே ஒளியே இன்றைக்கி வந்து

எடுக்கிற புட்யூசர் தான் சிரமத்தில் இருப்பாங்க எந்த வந்து சங்கம் படத்தை ரிலீஸ் பண்ண அப்படி கிடையாது சங்கம் முயற்சி பண்ணால் ஒரே நாள மாற்றத்தை உருவாக்க முடியாது மதகராஜா டாக்டர் ஒரு நிமிஷம் மதகராஜா ஒரு படம் வருஷம் நினைச்சா ரிலீஸ் பண்ண முடிச்சிருக்கும்ல அது மாரி யார் ரிலீஸ் பண்ணார் சுந்தர்ச்சி வந்து என்னாரு பன்னெண்டு வருஷம் பழைய படம் தூக்கி போடுமா எல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த படம் இட்டாச்சு காரணம் ஒரு படம் வெளியே வந்தாதான் அவருடைய வெற்றி டிசைட் பண்ண முடியும் அத வெளியே வர்றதுலயே ஆயிரம் சிரமங்கள் இருந்தா திரும்ப திரும்ப சொல்றோம் இந்த படத்துக்கு மட்டும் இல்ல தொடர்ந்து படங்களுக்கு இருக்கு அப்ப இந்த நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை அதான் உங்ககிட்ட ரெக்கஸ்ட் சொல்றோம் வேற எதுவுமே சொல்றேன் சார் இப்போ நீங்க இன்னைக்கு இன்னைக்கு ஒரு

எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா இந்த படம் சூப்பர் கேட்டு கொடுக்கலையா படம் படம் ஓடிச்சேன்னா போகும் எல்லாம் வருது எல்லா படத்துக்குமே பிரச்சனை இருக்குங்க

ஒரு பெரிய டைரக்டர் நான் தான் சார் இந்த படம் வந்து இந்த படம் வந்து உருவாக்குறது ரொம்ப கஷ்டப்பட்டோம் எல்லா வேலையும் நல்லா இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட் செலுப்பி நல்லாபடியாக பண்ணணும் பண்ணி முடிச்சு இது வந்து எப்படியாவது நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் இது நான் என்ன சொன்னால் அது வந்து கிடையாது படம் பார்த்துட்டீங்க இந்த படம் வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பிடிச்சி தான் கம்பல்சரி இந்த படத்தை போய் சேருங்க என்னுடைய தவிச்சு எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணணும் இது உங்கள் உங்கள் இப்போ சப்போர்ட் தான் மட்டும்தான் இந்த படம் செய்கிறோம் ஒதுக்கீங்கன்னா ஒதுக்கேட்டாங்க சார் ஆக்சுவலாக வந்து இந்த படம் சொல்லி இவங்க சொல்ல நான் சொல்லிவிட்டேன் மட்டும்தான் ஆமாம் அது கேட்டோம் இல்லை நான் டிசைன் மாற்றி போட்டாங்க அதே போல் என்ன நான் நான் எல்லா படத்தை முடிச்சு கோயில் வந்துட்டேன் எங்களுக்கு சின்ன பிரச்சனை இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு மூணு சேர்ந்து அதான் பிரச்சனை இப்போ ஒரு ஆடியோ ரீல்ஸ் பண்ணுறாங்க ஒரு திருவிஷோ போடுறாங்க போடுறாங்க அது என்னை ஒரு வாரத்தை கூப்பிடல குடிசை இன்ன வரைக்கும் கூப்பிடல இப்ப யாண்ட பியோரம் கூப்பிட்டதால வந்திருக்கேன் நானா ஒரு நான் சொல்லி சொல்லிறேன் இயக்குனர் வந்து என் படத்தை கை வைக்கிறீங்க யார் நான் சமூகத்தோட உற்பத்தன்னு சொல்ல இனி எழுதியும் கொடுக்கல எந்த விஷயம் பண்ணல எனக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் வரல டைரக்டர் வந்து கேட்டாங்க எல்லாம் கிளியர் வெயிட் பண்ணுச்சு எல்லாம் முடிச்சு சார் நான் பேசுறேன் வெயிட் பண்ணிட்டோம் எல்லா விஷயம் சொல்லியாச்சு சொல்லி டைரக்டர் பேர் எல்லாருமே எல்லா விஷயம் கேளுங்க இது வரைக்கும் எம்எல்ஏ சின்ன தப்பு கொடுக்காது உங்க செஞ்ச எல்லாம் தப்பு தான் ஒரு டைரக்டர் மீறி கை வைக்கலாமா டைட்டில் பாத்தீங்களா இல்ல பைக் இல்ல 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 நான் என்ன கேக்குறேன்னா ப்ரொடியூசர் வந்து டிசைட் பார்த்து ஆமா சரிங்களா ஆமா இப்போ வந்து நீங்க படம் எடுத்துறீங்க நானா வந்து கண்டிப்பா ஒரு டைரக்டர் வந்து சார் தம்பி சார் தம்பி அண்ணா ஏதோ ஒரு விஷயம் சொல்லி இந்த விஷயம் கட் பண்ணுங்க கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு நல்லா இல்ல ஏதோ சொல்லு வாய்ப்பு உண்டு உண்டு கேக்குறேன் கேக்கறேன் சார் அது கேக்கல அது கேக்கல நான் முடிச்சாச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த பண்ணலாமா ஏன் பெருமிச்சு நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த மிக்ஸ் பண்ணலாமா எனக்கு தெரியாம

இல்லை டேரெக்டர் பொறுத்த வரைக்கும் இதை வந்து நான் இப்போ வந்து இது வெளியில் வந்ததுனால நான் ஓப்பனாக சொல்கிறேன் எனக்கு ஐந்து வருடங்கள் ஆயிடுச்சு படம் எடுத்து குரங்கு கையில் பூமலான்னு ஒரு படம் எடுத்தார் அந்த படத்தினுடைய டைரக்ஷனுக்கு பிறகு அஞ்சு வருஷம் ஆச்சு இப்படியே இருந்துச்சுன்னா நான் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனை விட்டு நான் ஃபீல்ட் அவுட் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து வந்துச்சு ஸோ அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை வந்து பண்ணித்தரேன் எனக்கு சேல்ரியே வேண்டாம்

அதுக்கு ஜெல்ங்கர் வந்துருங்க சார் கரெக்ட் டைம் அவார்டு வாங்குற படங்கள் எல்லாம் நீங்களே பாத்து இருப்பீங்க டவுன் ஆயிடும் அது வந்து நல்லா உங்களுக்கு சில பேர் வந்து நல்ல அவார்டு மாட்டாங்க நீங்க பிசினஸ் என்ன எப்படி சார் உங்களுக்கு பிசினஸ் இல்ல பிசினஸ் இது வந்து நாங்க பிசினஸ்க்கு எந்த உறது யார்கிட்டயும் கேட்கல இது பிஸ்னஸ் பண்ணி கொடுங்கங்கிற ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லலை டேரெக்டாக வந்து நாங்கள் வந்து மூவி வந்து டேரக்டர் எடிச்சி எடிட்டிங் முடித்தார் டப்பிங் முடிச்சார் முடித்த உடனேயே அந்த ஃபைவ் பாயிண்ட் சார் கொஞ்சம் வேணாம் சார் சொல்கிறேன் முடிச்ச உடனே இம்மிடியேட்டாக நாங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அது எல்லா இன்டர்நேஷ்னல் ஃபிலம் ஃபெஸ்டிவலுக்கு விட்டாச்சு அனுப்பின பிற்பாடு வி காட் அவார்டு ஸோ அதுதான் வந்து இதனுடைய அவார்டு இது என்னென்னா இது வந்து கான்செப்ட் வைஸோ மற்றபடி அதனுடைய ஆழம் அர்த்தம் பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆழமாக இருந்ததுனால இந்த அவார்டு கிடைச்சதாக நான் நினைக்கிறேன் ரெண்டாவது இந்த ஒவ்வொரு ஆர்டிஸ்டினுடைய அதாவது ஆர்டிஸ்ட்டும் கூட வேல்யூ வந்து ஒரு சில பேர் வந்து ரொம்ப சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் படத்திற்கு தேவையான அந்த கதாபாத்திரத்திற்கு தேவையான ஆர்டிஸ்ட்டை வந்து மையமாக வச்சு கதையும் அதோட ஒன்று போனதுனால இந்த அவார்டு கிடச்சிதான் நான் வந்து ஃபீல் பண்ண

இயக்குனர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் உட்கார்ந்து பேசி முடிச்சுப்பாங்க தயவு செஞ்சு இதை காண்ட்ரஸ் ஆக்கிறீங்க ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேருங்க பிளீஸ் சார் நீங்க வந்து அவருக்கு அவருக்கு என்ன மரியாதை சும்மா நீங்க கொடுங்க சார் எஸ் சார் அவரு பொலிஸுக்கு என்ன நீங்க சும்மா கொடுங்க சார் நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் சார் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே ஒரு கருத்து இல்லை ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்ல விருப்பப்படுறேன் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எந்த ஒரு சினிமா வந்தாலும் அதில் வந்து முழுமையான ஒரு கருத்து தான் வந்து எங்கர் ஜென்ரேஷனுக்கும் ஒரு கம்யூனிட்டிக்கும் போய் சேரும் அந்த வகையில் வந்து பல வருடங்களுக்கு பல டெக்கேட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு நல்ல படம் அருமையாக அதில் ப்ரொடியூசரோ டேரெக்டரோ மற்றபடி நடித்தவங்களோ டெக்னிக்கல் பீப்பலோ எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க இன்னைக்கு டேட்டில் வயசானவங்களுக்கும் மிடில் இன்கம் மிடில் ஏஜ்நர்களுக்கும் எங்கர் ஜென்ரேஷனுக்கும் ரொம்ப தேவையான மெசேஜ் அவர் ரொம்ப அருமையாக எல்லாருக்குமே புரியுற மாதிரி அவர் அவர் நீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு அதனால பசினியாலஜிங்க குடிக்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய சப்போர்ட் கொடுத்து இது ஒரு நல்ல சக்சஸா பண்ணணும் தாಳ್பேடினு கேட்டுகிட்டு ஒரே வரதன் என்ன ஒரு ஆர்ட்டிஸ்ட் ரொம்ப 땡క్స్ சார் நல்லபடி